மாரிசெல்வராஜ் அவர்களுடைய Bison திரைப்படம் வெளியாகி மக்களுடைய பேராதரவோடு சிறப்பான முறையில் ஓடிட்டு இருக்கு. அதே வேளையில் மாரிசெல்வராஜ் அவர்கள் மீது மிகவும் வன்மையான முறையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒரு பக்கம் இப்படிப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாரிசெல்வராஜ் இந்த திரைப்படத்தை சரியான முறையில் எடுக்கலை, வரலாற்றினுடைய சில பகுதிகளை இவர் மறைக்கிறாரு, பூசி மொழுகி இந்த திரைப்படத்தை இவர் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் மாரிசெல்வராஜ் மீது முன்வைக்கப்படுகிறது. எதனால இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது? மாரிசெல்வராஜ் தன்னுடைய பதில்களில், தன்னுடைய பேட்டிகளில் இந்த திரைப்படம் குறித்தும் இந்த ஜாதிய கண்ணோட்டம் குறித்தும் என்னென்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாரிசெல்வராஜ் தன்னுடைய கையில் எடுத்து பண்ணியிருக்கக்கூடிய இந்த திரைப்படம், இந்த திரைக்கதை மிகவும் சிக்கலான திரைக்கதை அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக மணத்தி கணேசன் அப்படிங்கிற ஒரு கபடி வீரனுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த கபடி வீரன் சமூகத்திலிருந்து, அதுவும் சிக்கலான ஒரு சமூகத்திலிருந்து, அந்த கால சூழ்நிலையில் இரண்டு சமூகங்களுடைய தலைவர்கள், அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய மோதல், சமூக பிரச்சனைகள், கொலைகள், இந்த பின்னணி, வாழ்க்கைக்கான அச்சுறுத்தல், வாழ்கிறதுக்கான அச்சுறுத்தல், அங்கே ஒருத்தன் கிளர்ந்து எழுந்து வாரது, இல்லைன்னா இந்த மாதிரியான விளையாட்டுகளில் வரும்போது அவனுக்கு நேரிடக்கூடிய பிரச்சனைகள், உயிர் ஆபத்துகள், இதுல இருந்தெல்லாம் அவன் விடுபட்டு எப்படி வாரான், அவனுக்கு யார் யார் இந்த உதவிகளை பண்ணுறாங்க, சமூக பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் மிக சிறப்பாக இவர் கையாண்டு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் வந்த கதாபாத்திரங்கள் பலரும் இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மணத்தி கணேசன், மணத்தி கணேசனுக்கு உதவியாக உறுதுணையாக இருந்த அந்த உடற்பயிற்சி ஆசிரியர் தங்கராஜ், அவர் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவர். மணத்தி கணேசன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அதற்கு நேர் எதிராக அன்றைய காலகட்டத்தில் எதிரும் புதிருமாக இருந்த நாடார் சமூகம், அந்த நாடார் சமூகத்தினுடைய ஒரு நபராகத்தான் இந்த பிடி வாத்தியார் இருக்கிறாரு. இந்த பிடி வாத்தியார் இந்த கபடி வீரனை சிறு வயதிலே கண்டுகொண்டு அவரை உற்சாகப்படுத்தி, ஒரு மாற்று சமூகத்து நபராக இருந்தாலும் எப்படி அவரை உந்துதலாக இந்த கபடி வீரனாக தள்ளி விடுறாரு அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த திரைப்படம் வெளிவந்த இந்த சமீப நாட்களில் மணத்தி கணேசனும் இயக்குனர் மாரிசெல்வராஜ் அவர்களுடைய குழுவும் இந்த தங்கராஜ் அப்படிங்கிற இந்த பிடி வாத்தியாரை போய் பார்த்துருக்குறாங்க. அந்த காணொலிகள்லாம் வெளியாகி இருக்கு. அவர்களுக்கு இடையில பேசுகிறது இன்னைக்கும் அவர் பேசுகிறாரு, என்னுடைய பிள்ளைகளை விட அவனை நான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டேன், ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டேன், அவனை பற்றி ரொம்ப பெருமையாக அவர் பேசுகிறாரு. அந்த கபடி வீரர் மணத்தி கணேசன் பற்றி ரொம்ப பெருமையாக பேசக்கூடியதெல்லாம் வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த திரைப்படத்தில் வந்து எதிரும் புதிருமாக வந்து போகக்கூடிய பசுபதி பாண்டியனுடைய கதாபாத்திரம், வெங்கடேஷ் பண்ணையார் அவருடைய கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்கு கூட இருந்தவர்கள், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க எல்லாம் இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு நிறைய பேட்டிகளை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக வந்து அன்றைய காலகட்டத்தில் வேலை செஞ்ச பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, பசுபதி பாண்டியனும் சரி வெங்கடேச பண்ணையாரும் சரி என்னென்ன பண்ணாங்க, இந்த கொலைகளுக்கு இந்த மோதல்களுக்கு ஜாதிய வன்முறைகளுக்கு என்னது காரணமாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஜான்கிட் IPS அப்படிங்கிற ஒரு அதிகாரியினுடைய பேட்டி கூட நான் பார்த்தேன். தொடர்ச்சியாக எல்லாவற்றையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதில் பல விஷயங்களை வந்து பேசுகிறார். இந்த பிரச்சனையுடைய தொடக்கம் என்ன அப்படிங்கிறதுலேருந்து பேசுகிறாரு. குறிப்பாக இந்த பத்திரிகையாளர் தேனி கண்ணன் அவர்கள் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், கூலி கொடுக்கறதுல ஒரு பிரச்சனையிலேருந்து இந்த பிரச்சனைகள் ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லை, வெங்கடேஷ் பண்ணையாருடைய குடும்பம் வந்து பெரிய அளவில் பணம் படைத்த ஒரு குடும்பமாகவும் செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பமாக இருந்தது. அவர்களுக்கு நிறைய தொழில்கள் இருந்தது. இந்த இறால் பண்ணைகள் நடத்துறது, அதில் வந்து கூலி தொழிலாளர்களாக தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சார்ந்தவர்களும் தான் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இந்த கூலி பிரச்சனைகள் கூடவே வந்து அந்த அந்த அளத்துக்கெல்லாம் தண்ணீர் விடுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, இதில் ஆரம்பித்து அது வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தாவினுடைய கொலையில் முதல் முதலாக ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கொலைகள் இரண்டு பகுதிகளிலுமே நடந்திருக்கு. இப்படிப்பட்ட இரண்டு குடும்பத்திற்கான ஒரு பகை இல்லைன்னு சொன்னால் ஒரு நியாயத்தை தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுந்த குரல் பிறகு வன்மமாக மாறி இந்த 2-3 மாவட்டங்கள்லையுமே இந்த சமூகங்களுக்கு இடையில மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து இன்னைக்குமே அது பெரிய பிரச்சனையாக நிலுவையில் நின்றுட்டுருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் இந்த வரலாற்று நிகழ்வுகளில். அப்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு வரலாற்று சிக்கலான ஜாதிகளுக்கு இடையிலான மோதலை ஒரு இயக்குனர் எடுத்து கையாளும் போது அது மிகவும் சிக்கலானது. இதற்கு ரொம்ப கவனமாக நுட்பமாகவும் இந்த வேலைகளை செஞ்சு இந்த படத்தை எடுக்க வேண்டிய தேவை வந்து இதில் இருக்குது. என்னை பொறுத்தளவில் அதை வந்து வெகு சிறப்பாக மாரிசெல்வராஜ் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாரு, செய்திருக்கிறாரு, கடுமையான உழைப்பை வந்து இதுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வேண்டிய பதிலாக இருக்குது. இதில் எதிர்வினைகள், விமர்சனங்கள் அப்படின்னு வரும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வன்மையான முறையில் மாரி செல்வராஜ் அவர்கள் மீது மிக காட்டமான முறையில் விமர்சனம் வைக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. குறிப்பாக அவர்கள் வந்து ஜாதிய பின்புலம் கொண்டவர்களாகவும் ஜாதி பிரச்சனைகளில் முன் நிற்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. குறிப்பாக வெங்கடேஷ் பண்ணையார் மாதிரியான ஆட்கள், அது மாதிரி சான்றோர் அமைப்பு அப்படின்னு சொல்லி நாடார் சமூகத்தை சார்ந்த 1-2 அமைப்புகள் வந்து இதுக்கு எதிராக வந்து போராடி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த மாதிரியான நபர்கள் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்வினைகள் எல்லாம் நம்ம சட்டை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னென்னா, இவர் வைக்கிறது தேவேந்திர குல வேளாளருடைய அந்த சமூகத்தை முன்னிலைப்படுத்துறதுக்காக, உங்களுடைய ஜாதி தலைவரான பசுபதி பாண்டியனை முன்னிலைப்படுத்துறதுக்காக வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை சிறுமைப்படுத்திருக்கிறீங்க. குறிப்பாக நாடார் சமூகத்தை நீங்கள் வந்து கூலிப்படையாக சித்தரிச்சிருக்கீங்க, கேவலப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவர் பேசுகிறார். இது வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இந்த திரைப்படத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வசனங்களை வந்து ரொம்ப நறுக்குன்னு யாருக்கும் சிக்கல் இல்லாத வகையில் வந்து கையாண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு வசனம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் எதுக்கு அருவாளை எடுத்தேன்னு சொல்லி தெரியாமலே எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற வசனங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக வந்து அவர் வச்சிருக்கிறார். என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த மோதல்கள் எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் அது நியாயமான முறையிலே இருக்கும். ஆனால் பின்னால் வர வர இது ஒரு கட்ட பஞ்சாயத்து, இல்லைன்னா இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான தீராத பகையாக மாறி யாருன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது, என்ன பிரச்சனைன்னே தெரியாது. அதாவது இரண்டு சமூகங்கள்லையும் பிறக்கக்கூடிய புதிய குழந்தைகளுக்கு கூட இந்த பகை வந்து தெரியாமலே அவர்களுடைய மனசில் வந்து விதைக்கப்படுது. சமூக சூழல் வந்து அப்படி இருக்குது. அப்போது இதை வந்து களையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த திரைப்படம் எடுக்கிறதாக நான் பார்க்குறேன். அது மாதிரி பலரும் வந்து அவர்களுடைய வன்மத்தை இல்லைன்னா கோபத்தை, தங்களுடைய ஜாதி மனப்பான்மையை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் மீது திணிக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனுடைய எதிர்வினைகள் எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஃபேஸ்புக்கில் நான் ஒன்று பார்த்தேன். உமா ராஜாரத்தினம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க மாரி செல்வராஜுக்கு எதிராக. அதை நான் வாசிக்கிறேன். மாரி செல்வராஜ் ஒரு அக்மார்க் வன்மவாதிங்கிறது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மத யானை கூட்டம் வெளிவந்த ஆண்டு 2013, அதில் நடித்தவர்கள்தான் கதிர், கலையரசன். இந்த படம் முழுக்க முழுக்க தேவர்களின் வாழ்க்கை முறையை பிரதிபலிக்குது. தேவர்களுடைய வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கக்கூடிய கதையாக இருக்கக்கூடிய மத யானை கூட்டம் திரைப்படத்தை வந்து எடுத்தாங்க. அதில் இந்த ரெண்டு நடிகர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. மத யானை கூட்டம் படத்தில் தேவனாக நடித்த கதிரை பரியேறும் பெருமாளில் 2018 கலையரசனை வாழை படத்தில் 2024 நடிக்க வைத்து தனது வன்மத்தை தீர்த்து கொண்டான் மாரி செல்வராஜ். அதாவது கதிரும் கலையரசனும் ஒரு உயர்வான ஒரு ஜாதி படத்தில் வந்து நடிச்சிட்டாங்களாம், மத யானை கூட்டத்தில் நடிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் திட்டமிட்டே மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய வாழை திரைப்படத்திலையும் பரியேறும் பெருமாள் திரைப்படத்திலையும் இருவர்களையும் நடிக்க வச்சு தன்னுடைய ஜாதி வன்மத்தை தீர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லி இவங்க குற்றம் சாட்டுறாங்க. இதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த ஜாதி மனப்பான்மையை எங்கே கொண்டு நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஆட்கள் வந்து நிறைய இருக்காங்க சமூகத்தில். இவர்களுக்கெல்லாம் மருந்து கொடுத்து அவர்களை வந்து சரி பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது சமூகத்தில். மற்ற படங்களில் நடித்தவர்கள் தனுஷ், துருவிக்ரம் இருவரும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இடையில் பாவம் உதயண்ணா மட்டும் தானாக வந்து மாட்டிக்கொண்டார். முதல் பாதி தேவர்களின் பிம்பத்தை உடைத்து பட்டியல் இனத்தவர்களாக கதிரையும் கலையரசனையும் தனது படங்களில் காட்டி தனது வன்மத்தை போக்கிக் கொண்டான். இரண்டாம் பாதி பட்டியல் இனத்தவர்களையே தனது நாயகர்களாக தேர்வு செய்து தனது சாதிய வெறியை வளர்த்து கொண்டான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஜாதிய துவேஷம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் இந்த திரைப்படத்தை பற்றி, இந்த திரைப்படம் எப்படி எடுத்திருக்கு, இந்த திரைப்படத்தில் எடுத்ததில் ஏதாவது குற்றம் குறை இருக்கா, கலை ரீதியாக என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, இல்லைன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஜாதிய கட்டமைப்பு விஷயங்களை கையாண்டிருக்கிறதுல ஏதாவது பிழை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பேசுனீங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஜாதிய வன்மத்தை தீர்த்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட ஒரு கலைஞன் மீது அபாண்டமாக பழி போடுவது, இல்லைன்னா உங்களை நிலைநாட்டுறதுக்கு உங்களுடைய ஜாதி பாசத்தை வெளியில் காட்டுறதுக்காக இப்படிப்பட்ட பதிவுகளை இடுறது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி ஜாதி வன்மத்தோட பேசுகிறவங்க விமர்சிக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதை வந்து சரியாக எடுக்கப்படலை, இந்த வரலாற்று ரீதியான விஷயங்களை மறைக்கக்கூடிய வேலையை மாரி செல்வராஜ் அவர்கள் செய்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் இதில் பாதிக்கப்பட்ட சமூகம்னு சொல்லி தேவேந்திர வேளாளர் சமூகம் இருக்குது. அவங்க தான் உழைக்கக்கூடிய சமூகமாக, எல்லா சமூகமுமே உழைக்கக்கூடிய சமூகம்தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நாடார் சமூகத்துக்கு முதல்ல போய் வேலை செஞ்சு எடுத்து அதன் மூலமாக ஒரு பிரச்சனை உருவாகி அப்படித்தான் இந்த ஜாதி மோதல்கள் சிக்கல்கள்லாம் உருவாகுது. அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டு சமூகங்கள்லேயுமே பிரச்சனை இருக்குது, இருவருமே பிரச்சனைக்குரியவர்கள் தான். இந்த பிரச்சனை எப்படி தொடங்குனதுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த கதையில் முன்னெடுக்கிறீங்க. அதன் மூலமாக நீங்கள் இதை பூசி முழுகக்கூடிய ஒரு சாரார குற்றம் சாட்டுறதுலேருந்து தப்பிச்சுட்டு இந்த கதையை முன்வைக்கக்கூடிய விஷயத்தை செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில், குறிப்பாக நிரம்ப வாசிக்கக்கூடிய எழுத்தாளர்கள் மத்தியிலே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து உருவாகியிருக்கு. அவர்கள் இதை வந்து முன்வைக்கிறாங்க. நான் இதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாரிசெல்வராஜ் அவர்கள் இந்த பகை இதோட தீர்ந்து போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. ஏன்னா இதற்கு முன்னால் மாரி செல்வராஜருடைய திரைப்படங்களில் அவர் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கும் இந்த அரசியலுக்கும் சிறிது வேறுபாடு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னால் அவர் எடுத்த திரைப்படங்களில் நிச்சயமாக அந்த திரைப்படங்களில் அதற்கு எதிராக ஜாதிய பிரச்சனைகளுக்கு எதிராக கிளர்ந்தெழுதக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக நிச்சயமாக இல்லை. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை அவர் வந்து செய்யலை. விதிவிலக்காக கர்ணன் திரைப்படத்தை மட்டும் நம்ம அப்படி பார்க்கலாம். அது மாதிரி பரியேறும் பெருமாளில் வந்து அந்த ஜாதியை அந்த பையனுக்கு மாணவனுக்கு எதிராக நிகழ்த்தக்கூடிய விஷயங்கள்லேருந்துலாம் அவன் கிளர்ந்தெழுந்து வழக்கமான திரைப்படங்களில் வரக்கூடிய கதாநாயகன் போல் பழிவாங்கக்கூடிய விஷயத்தை செய்யலை. யதார்த்தமாக என்ன நடக்குதோ அப்படி தான் அந்த திரைப்படத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார் மாரி செல்வராஜ் அவர்கள். நான் இதுலையும் அப்படி தான் பார்க்குறேன். இதில் நுட்பமாக ஒரு வேறுபாடு மட்டும் இருக்குது. இதில் இந்த இருவருமே குற்றம் சாட்டாமல் நீங்கள் முழுகக்கூடிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, அதில் நான் உடன்படுறேன். அதற்கான நியாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அமீர் அவர்களுடைய பேட்டியிலே நான் சொன்னதை நான் நினைவு கூர்றேன். 30 ஆண்டுகால பகை அது தீரட்டும், இந்த பகையை முடிக்கிறதுக்காகவே நான் ஒரு படம் எடுக்கிறேன், அந்த கதாபாத்திரத்தில் உங்களை தவிர வேற யாரும் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அமீர் அவர்கள்ட்ட இந்த பசுபதி பாண்டியனுடைய கதாபாத்திரத்தில் ஏற்று நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், நீண்டகால இந்த பகையை தீக்கிறதுக்காக நான் வந்து இந்த படத்தில் நடிக்கிறேன், இப்படிப்பட்ட உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அமீர் நடித்ததாகவும் அமீர் அவர்களுடைய பேட்டியில் வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறார். நான் இந்த விஷயத்தை தான் மாரி அவர்களுடைய நியாயமாக நான் பார்க்குறேன். இவ்வளவு காலம் நீண்டு இருக்கக்கூடிய இந்த சமூக பகை வந்து தீரணும், அதற்கான ஒரு கருத்து பரிமாறல், இந்த விஷயங்களை பேசுறது, அடுத்த தலைமுறை இதை கடந்து தங்களுடைய வாழ்க்கையில் வந்து கவனம் செலுத்தணும். தமிழ் சமூகத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற உன்னதமான நோக்கத்தில் தான் மாரி செல்வராஜ் அவர்கள் இதை எடுத்திருப்பார். நியாயங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு மறுக்கலை. நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் இருந்தால் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவர்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், ஒரு சமூகம் இருக்கும் இதனுடைய பின்னணியில். அதற்காக இதை தமிழ் சமூகங்களுக்கு இடையிலான இந்த பிரச்சனைகளை இதோட விட்டுருவோம் அப்படிங்கிற மனப்பான்மையில் தான் அடுத்த சமூகம், அடுத்த நபர்கள், வரக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் வந்து இந்த பகை நீங்கி வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இவர் இந்த திரைப்படம் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதற்காக அவர் பேசியிருக்கிறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலையுமே இந்த ஜாதிகள் பற்றி ஒரு நரேட்டிவ் இருக்குது. அதை வந்து உடைக்கணும், சமூகங்களுக்கு இடையிலான இந்த பிரச்சனைகளை வந்து புரிஞ்சு கொள்ளணும், இந்த ஜாதிய மோதல்கள், இந்த ஜாதிய பிரச்சனைகளை புரிஞ்சு கொண்டு இதுலேருந்து தமிழ் சமூகம் வெளிவரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்கேன். அதுக்காகத்தான் தொடர்ந்து நான் கஷ்டப்பட்டு திரைப்படங்கள் எடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். ஓகே, இதில் நம்ம பல விஷயங்கள் வந்து பேசலாம். இந்த விவாதங்கள், விமர்சனங்கள், அதை தாண்டி மாரி செல்வராஜ் அவர்கள் பேசுகிறது என்ன இருந்தாலும் இது வந்து வியாபாரம் அப்படின்னு சொல்லி பலரும் சமூக வலைதளங்களில் மாரி செல்வராஜுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாரி செல்வராஜ் அவர்கள் ஜாதிய ரீதியான இந்த விஷயங்களை முன் வச்சு அவருடைய திரைப்படங்கள் எடுக்கிறது மூலமாக ஒரு வியாபார தந்திரம் அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் காலகாலமாக அவருடைய திரைப்படங்கள் வரும்போது வைக்கப்படுறது. அதனையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன இருந்தாலும் திரைப்படம்ங்கிறது ஒரு வியாபாரம். அந்த வியாபார சூழல்லையும் தான் பிடித்த தன்னுடைய சமூக சிக்கல்கள் சார்ந்து, தான் அனுபவித்த துன்பங்கள் சார்ந்து, தான் வளர்ந்து வந்த சமூக பார்வையோடு வந்து ஒரு திரைப்படத்தை தொடர்ந்து இப்படிப்பட்ட திரைப்படங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாரி செல்வராஜ் உண்மையிலே உன்னதமான ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் பரப்பில் வந்து பல திரைப்படங்கள் வருது. 4 டான்ஸு, 5 ஃபைட்டு, அது மாதிரி பெண்களை வந்து கவர்ச்சிகரமாக காட்டுறது, ரசிகர்களை திரைக்கதையில் ஆழ்ந்து போகிறதுக்காக வேற பல நுட்பங்களையும் வேற பல தந்திரங்களையும் பயன்படுத்துறது, இப்படி பல திரைப்படங்கள் வருது. அந்த திரைப்படங்கள் மீது வைக்காத விமர்சனத்தை மாரி செல்வராஜனுடைய திரைப்படங்களுக்கு நம்ம வைக்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் சொல்லப்போனால் மாரி செல்வராஜ் அவர்கள் தமிழ் திரைப்பட இயக்குநர்களில் உன்னதமான ஒரு நிலையில் இருக்கிறாரு. தமிழ் திரைப்படத்துறையே அடுத்த ஒரு நகர்வுக்கு எடுத்து போகக்கூடிய வெகு சில இயக்குநர்களில் முக்கியமான இயக்குனராக மாரி செல்வராஜ் அவர்கள் இருக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இது நல்லது. மாரி செல்வராஜனுடைய திரைப்படம் மட்டுமல்ல, மாரி செல்வராஜ் மாதிரி பல நபர்களும் பல இயக்குநர்களும் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் சார்ந்து ஒரு ஆரோக்கியமான விவாதம், விமர்சனம் நிச்சயமாக தமிழ் சமூகத்தில் எழணும். அது வந்து திரைப்படத்திற்காக மட்டுமல்ல, தமிழ் சமூகம் நிச்சயமாக ஒரு மாற்றுப்பாதைக்கு, ஒரு உன்னதமான பாதைக்கு தமிழ் சமூகத்தை பீடித்திருக்கக்கூடிய இந்த கரைகள், துன்பங்கள், சிக்கல்கள் இந்த ஜாதிய மனோபாவம் இதெல்லாம், இந்த பீடைகளெல்லாம் விடணும், விடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு மாரி செல்வராஜ் அவர்களை தொடர்ந்து வாழ்த்துவோம். மாரி செல்வராஜ் நல்ல நல்ல திரைப்படங்களை தமிழ் சமூகத்துக்கு தொடர்ந்து தரணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.